அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, இந்த ஆண்டு தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் தடைப்பட்ட அத்தனை வேலைகளும் வரவிருக்கும் புத்தாண்டில் விரைவில் நடப்பதற்கும், எப்படிப்பட்ட ஏழ்மை நிலையில் இருப்பவர்களும் பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னு தவிப்பவர்களுக்கும் இந்த எளிமையான கிராம்பு பரிகாரத்தை செய்யுங்க. இதை வந்து எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். பொதுவாகவே இந்த செல்வம் நமக்கு சேரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயங்களை பின்பற்றணுங்க. அதில் முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டை எப்போதும் சுத்தபத்தமாக வச்சுருக்கணும், நல்ல வாசனைகள் நிறைந்து இருக்கணும். இப்படி இருந்தாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை சரியான முறையில் ஆராதனை செய்யணும். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பொருள் அப்படின்னா இந்த கிராம்பு தாங்க. இந்த கிராம்புக்கு பணத்தை வசியப்படுத்தும் தன்மை அதிகம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன ஆகர்ஷண சக்தி நிறைந்த ஒரு பொருள் அட்டகர்ம மூலிகை இந்த கிராம்பு. இந்த கிராம்பை வந்து நம்ம எந்த இடத்துல வச்சாலும் அந்த பொருளை ஆகர்ஷணம் செய்யும். அதாவது பல மடங்கு நமக்கு வசியப்படுத்தி கொடுக்குங்க. இந்த கிராம்பை வைத்து நம்ம இப்போ செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த தாந்திரீக பரிகாரத்திற்கு இந்த கிராம்பை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதோடு சேர்த்து இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். இந்த கற்பூரம் அப்படின்றது லட்சுமி கடாட்சமும் உள்ள ஒரு பொருள். எல்லா தெய்வ வழிபாட்டிற்குமே நம்ம முக்கியமாக பயன்படுத்துவோம். இந்த கற்பூரத்தையும் இந்த கிராம்பையும் வச்சு தான் நாம் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், சரிங்களா? இந்த வருடத்தின் கடைசி நாளான இன்று இரவு சரியாக ஒன்பது மணியில இருந்து பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சிடுங்க. நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கும் நேரத்தில் செய்யுங்க. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்பூரத்தோட ஒரு ஐந்து கிராம்போ ஏழு கிராம்போ எடுத்து ஒரு அகல் விளக்கில் வச்சு உங்கள் வீட்டு ஹாலில் வச்சு கொளுத்தி விட்டுடுங்க. இந்த ரெண்டு பொருளும் சேர்ந்து எரிந்து சாம்பலாயிடும். அதில் இருந்து வரும் இந்த புகை, அதாவது கற்பூரம் கிராம்பு புகையானது உங்கள் வீடு முழுவதும் பரவி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை முழுவதும் அழித்து நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி லட்சுமி கடாட்சமத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் இந்த ஆண்டு வரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் வரக்கூடிய அடுத்த ஆண்டு விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இந்த கற்பூரம் கிராம்பு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரிங்க, செய்யாமல் இருந்தாலும் சரி, இன்று இரவு செய்வது இந்த கிராம்பு பரிகாரம் உங்களுக்கு நல்ல முறையில் உதவி செய்யும். எப்படிப்பட்ட பரம ஏழ்மையில் இருந்தாலுமே சரிங்க, பணமே சேர மாட்டேங்குதுன்னு தவிப்பவர்களும் சரி, இன்னைக்கு இந்த முறை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு செல்வ கடாட்சமும் நிரம்பி வழிவது மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்குங்க. இந்த தாந்திரிக முறையை செய்யும்போது நீங்கள் இப்படி பிரார்த்தனை செய்யுங்க. என்னிடத்தில் செல்வம் சேரணும், பணம் சேரணும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் சீக்கிரம் நடக்கணும், வரக்கூடிய அடுத்த ஆண்டு எந்த தடையும் எனக்கு இருக்கக்கூடாது, வருமானம் பெருகி செல்வ செழிப்பு நிரம்பி வழியணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதார வேண்டுதல் செய்யுங்க. இப்படி இந்த கற்பூரம் கிராம்பு தீபத்தை கொளுத்தி விட்டுட்டு நம்பிக்கையோட மனதார வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும், செல்வ கடாட்சமும் பெருகும். ஒரு எளிமையான விஷயம்தாங்க, முயற்சி செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்தை வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா, மற்ற நாட்களில் செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எந்த நாட்களில் வேணும்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதே முறையில் நீங்கள் செய்யுங்க. இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும்போது உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும். லட்சுமி கடாட்சமும் பெருக தொடங்கிடும். இது எளிமையான பரிகாரம் தான், எப்போ வேணாலும் செய்யலாம். நமக்கு செலவு கூட கிடையாது, பூஜையும் இல்லை, மந்திரமும் இல்லை, நம்ம குளிக்கணுங்கிறது கூட அந்த நேரத்துக்கு அவசியம் கிடையாது. நாம் செய்யும் ஒரு சின்ன விஷயம் நமக்கு பெரிய அளவில் மாற்றத்தை திடீர்னு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் எப்போதுமே அதிகம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.